வணக்கம். அதாவது 18/1/2025 12வது T20 South Africa T20 league இருக்குங்களா, அது பிசி விசஸ் PR இந்த ரெண்டு டீமுக்கு தான் மேட்ச் நடக்க போகுது. நம்ம டைம் பிரகாரம் 4:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. அவங்க டைம் பிரகாரம் 1 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. பிசியில் யார் யார் போன மேட்ச் விளாண்டவங்களோ அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். அதே மாதிரி பிஆரில் யார் யாரோ அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். பிசியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா W Jack, R Gurbaz, K Verreynne, R Rossouw, L Livingstone, M Ackermann, J Neesham, S Muthusamy, M Pretorius, E Bosch, D Deep Wellin. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். அதே மாதிரி பிஆரில் யாருன்னு பார்த்தீங்கன்னா J Root, MV Burn, D Miller, D Karthik, L Pretorius, A Phehlukwayo, D Wellalage, D Galeem, B Fortuin, M Rahman, K Maphaka. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். இதில் வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பிசியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா குருபாஸ், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. கே வீரண்ணே, இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. செகண்ட் பேட் பண்ணால் இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஏ ரோசோ, ஆர் ரோசோ, இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். லிவிங்ஸ்டன், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். எம் அக்கர்மேன், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே நீசம், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எஸ் முத்துசாமி, இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். எம் பிரிட்டோரியஸ், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இ போச், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டி டீப் வில்லன், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இம்பார்ட்டன்ட் பவுலிங்கான இந்த டீமில் இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அதாவது 3 பேர், J Neesham, E Bosch, D Deep Villain, இந்த 3 பேர் கம்பல்சரி இருப்பாங்க. இதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஆரில் எம்வி பர்ன், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி மில்லர், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. தினேஷ் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் அந்தளவுக்கு நல்லா விளையாடுவார். ஃபஸ்ட் பேட் பண்ண அந்தளவுக்கு கிடையாது. எல் பிரிட்டோரியஸ், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஏ பெலுவாக்கோ, இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பேட் பண்ணி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே இவர் நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவரை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி கலீம், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
எம்யூஆர் ரஹ்மான், முஜிபுர் ரஹ்மான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். கே மப்பாக்கா இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது 12வது T20 south Africa லீக்கில் 18/1/2025 PC versus PR இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷன் பிரகாரம் பிசின்னு சொல்லி சொல்கிறோம். நன்றி.